இப்போ வந்து திமுகல எல்லாரும் மும்முரமாக செஞ்சுட்டு இருக்க வேலை என்ன அப்படின்னா, அவரோட கூட்டணியில் இருக்கிறவங்களாம் சினிமா பார்த்து பார்த்துட்டு ரிவ்யூ போட்டுட்டு இருக்கிறாங்க. பயிரை பார்க்க முடியல முதல்வரே, உங்களுக்கு படத்தை பார்க்க முடியுதான்னு சொல்லி நெட்டிசன்களாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ப்ளூ சட்டை மாறன் மாதிரி இந்த கருப்பு சட்டை மாறன் அப்படின்னு சொல்லி இவங்களை போட்டு விட்டுறலாம் முதல்வரை. மாரி செல்வராஜின் படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறேன், அது வந்து அவரோட மணிமகுடத்தில் இது ஒரு வைரக்கல், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே Tamilnadu டில் தூய்மை பணியாளர்கள் திரும்ப போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயிகளுக்கு இவ்வளோ பிரச்சனையா இருக்கு. பருவமழை ஆரம்பிச்சு இன்னும் அதுவும் அந்த அதுவே இயற்கைக்கே நம்ம மேலே இறக்கம் வந்துருச்சு. இவனுங்களே இந்த சாவல் செத்துட்டு இருக்கிறானுங்க இந்த திமுக ஆட்சியில, இவங்களை நம்மளும் கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு புயலே அந்த பக்கம் ஓரமான வந்து போயிருச்சு. அடிச்சு இந்த தடவை நான் 2 நாள் பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம நிலமை கவலைக்கூடமா இருந்திருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இதிலே 31 பேர் மரணம் அப்படின்னு சொல்லி KKSSR அவர்கள் வந்து ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது இல்லாமல் 489 கால்நடைகள், ஒரு 20,000த்துக்கு மேலே கோழிகள் இதெல்லாம் இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் மனுஷ உயிருக்கே கவலைப்பட மாட்டாங்க, கால்நடைகளுக்கு கோழியை பற்றிலாம் அவங்க கவலைப்பட போகிறதில்ல. 31 உயிர்கள் இப்பயே வந்து பலியாயிருக்கு. இந்த பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரோட்டில் பார்த்தீங்கன்னா பைக்கை நம்ம இப்படி ஓட்டிகிட்டு போனோம்னா பைக்கு தன்னை போல ரைட் எடுத்துக்கிட்டு போகுது. ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சின்ன பிள்ளைலலாம் விளையாடுவோம் தெரியுமா, பைக் ரேஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி இருக்கும் அதில் ஓட்டி பழகிறதுக்கு. அது மாதிரி நம்ம சென்னை வாசிகளுக்கு எல்லாருக்குமே வந்து ரோடு ரேஸ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு முதல்வர் அவர்கள். ரோடு எல்லாமே இப்படி தான் இருக்குது. அது இல்லாமல் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில, வடிகால் பணிகள் நடக்கலை, கூவத்தை கூட நீங்கள் தூர் வரல. 2023-24, 24-25, 25-26 3 வருஷ பட்ஜெட்லேயுமே அடையாறு ஆறை வந்து நாங்கள் வந்து சரி பண்ணுவோம், கூவத்தை சரி பண்ணுவோம், கூவத்தை தூர்வாருவோம்னு 1500 கோடி. 24-25 அடையாறு வாய்க்காலை வந்து நாங்கள் வந்து தூர்வாருவோம், கூவத்தை தூர்வாருவோம், அந்த பணிகளை சரி செய்வோம்னு 1500 கோடி. 2025-26 பட்ஜெட்லையும் அதே அடையாறை தூர்வாருவோம், அதே கூவத்தை தூர்வாருவோம்னு 1500 கோடி. இந்த 1500 கோடியை வச்சு இங்கே சென்னையில் இருக்கிற ஏரி, குளம், கூவம் இதை தூர்வாரி இருந்தீங்கன்னாவே வர்ற தண்ணி வடிஞ்சு போய் நேராக கூவத்துல இருந்து ஓடி போயிருக்கும்.